Tirunelveli O S C recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Tirunelveli one stop centre recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அறிவிக்கப்பட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ஏழு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு. Job location Tirunelveli. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா case worker, multipurpose helper, security guard போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து ஏழு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு வந்து bachelor degree in social work, sociology, criminology, psychology இந்த மாதிரிப்பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் வித் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்கு வந்து எஸ்எஸ்எல்சி டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து செக்யூரிட்டி கார்டு போஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி அதாவது டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கருக்கு வந்து பதினெட்டாயிரரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து. மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் ரூபாயும். செக்யூரிட்டி கார்டு போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் என்னது சேலரி டீட்டெயில் பார்க்குறது முன்னாடி வந்து இந்த வேலை வாய்ப்புனா உங்களுக்கு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னா ஷார்ட் லிஸ்ட் இன்டர்வியூ வந்து பாஸ் பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி நீங்கள் இது பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா District Social Welfare Office Tirunelveli, one stop centre Tirunelveli, Valliyur அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக office website, office notification link எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.